இடஒதுக்கீட்டிற்கு உயர்நீதிமன்றம் தந்துள்ள மிகப்பெரிய அங்கீகாரம். இந்த அரசு ஆட்சி பொறுப்பேற்று பத்து மாத காலத்தில் சமூக நீதிக்கான சட்ட போராட்டத்தில் கிடைக்கும் மூன்றாவது வெற்றி இந்த தீர்ப்பு என்பதை பெருமையுடன் பதிவு செய்கிறேன்.
சத்தியமா கேட்கிறேன்னு நான் சத்தியமா கேட்கிறேன். என்னன்னே வெங்காய சமூக நீதி சொல்லிட்டேனே அவங்க. இன்னைக்கு இன்னைக்கு இந்த பஞ்சாயத்து பண்ணிடுவோம், இன்னைக்கு பேசிடுவோம். பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் திமுக என்ன வச்சிருக்கீங்க, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? மொத்தம் இருக்கிறதே முப்பத்தஞ்சு அமைச்சர். முப்பத்தஞ்சாவது பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கிறவங்க முப்பத்தஞ்சாவது பொசிஷன். பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இன்னொரு அமைச்சர் முப்பத்தி நாலாவது பொசிஷன். பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இன்னொரு அமைச்சர் முப்பத்தி ரெண்டாவது பொசிஷன். பட்டியலினத்திலிருந்து வந்திருக்க இன்னொரு அமைச்சர் இருபத்தெட்டாவது பொசிஷன். இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு. இதுதான் நான் கேட்கிறேனே. ஏன்பா ஒரு பட்டியலின சகோதர சகோதரி ஒரு துணை முதலமைச்சர் ஆக்கியிருந்தா எவ்வளவு கம்பீரமா இருக்கும், எவ்வளவு கம்பீரமா இருக்கும். நாங்கள் முதலமைச்சர் ஆக்குகின்றோம், முதலமைச்சர் ஆக்குகின்றோம், ஜனாதிபதி ஆக்குகின்றோம். ஏன்னா எங்களுக்கு ஜனாதிபதி ஆக்கணும். ஏன் எல்கே அத்வானி ஐயா நாங்க ஏன் ஆக்கல? தெரியாம கேட்கிறேன். பொருத்தமானவர், கட்சியினுடைய ஐடியோலால். நீங்க யாரா பிரதீபா பட்டீல் அம்மா வாக்குனீங்க? காங்கிரஸ் கேட்கறீங்களா? சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு வெக்க பண்ணுமையா நீங்களா? கட்சியில் இருக்கக்கூடிய சித்தாந்த பெரியவர்களை ஆக்காம கிடைத்த முதல் வாய்ப்பு இஸ்லாமியர் ஏபிஜே அப்துல் கலாம், கிடைத்த இரண்டாவது வாய்ப்பு ராம்நாத் கோவிந்த் ஐயா பட்டியலின சகோதரர், மூன்றாவது வாய்ப்பு திரௌபதி முர்மு அம்மா பழங்குடியார். பார்த்து கத்துக்குங்கய்யா. பத்திரிகையில சும்மா வந்து அப்படி கரவேட்டி கட்டிக்கிட்டு வந்து பாஜகனா சமூக நீதிக்கு எதிரி எத்தனை நாளைக்கு இந்த பஞ்சாயத்து பண்றீங்க? நேத்து ஒரு தேவாலயத்துக்கு போறேன், ஒரு தேவாலயத்துக்கு போக விட மாட்டாங்க. அதான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட இந்த தேவாலயத்தை சொல்லிட்டு இந்த தேவாலயத்துக்கு போக வேண்டியதா போச்சு. லெஃப்ட்ல வண்டி திரும்புற இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போயிட்டேன். ஏன்னா அங்க வந்து அந்த ஃபாதரை மிரட்டுவாங்க. ஒரு சர்ச்சில் போய் ஒரு கிறிஸ்மஸுக்கு அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி ஒரு மணி நேரம் மாஸ் அட்டன் பண்றதுக்கு எத்தனை போலீஸ் போட்டு வச்சிருக்காங்க? ஆயிரம் போலீஸ் போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பக்கம் திருப்பி இருந்தீங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். நல்லா கேட்கிறேன். சம் பாஜகனா இப்படித்தான் அடைச்சி வச்சிரு. அதை யாராச்சும் உடைக்க முயற்சித்தாங்கன்னா முதல்ல அவர் அடைய. சமூக நீதி பத்தி கேட்கறேன். ஆனா சமூக நீதியை பத்தி வர சொல்லுங்க. நான் திமுக யாரை வேணாலும் பேசுவேன். ஒரு அமைச்சர்ல இருந்து மேல எவ- யாரோ வர சொல்லுங்க. நீ சமூக நீதி என்ன பண்ணிருக்க பேசுவோம், நாங்க என்ன பண்ணிருக்கோம் பேசுவோம். தமிழ்நாடு மக்கள் பார்த்து முடிவு. அங்க சமூக நீதிக்கு எதிரி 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 தொடர்ந்து நீங்க பேசுறீங்க, வந்து பேச பார்க்க என்ன எதிரி? தமிழ்நாட்டுல நானூத்தி எழுபது million dollar economy, five hundred million கீழே இருக்கும், ஹாஃப் ட்ரில்லியன் கீழே இருக்கும். இரட்டை டம்ளர் பீகார்ல இல்லைன்னா இரட்டை டம்ளர் சிஸ்டம்னு பீகார்ல இல்லைன்னா நான் போறேன் பீகார் அடிக்கடி. யூபியில இல்லைன்னா இரட்டை டம்ளர். ஆய்வறிக்கை சொல்லுது தமிழ்நாட்டில தான் இரட்டை டம்ளர்னுடைய பயன்பாடு அதிகம். என்ன சமூக நீதி பேசுற நீ சொல்லு, தயவு செஞ்சு சொல்லுங்க. ஆனா நான் அரசியல்வாதி கேட்கறேன், உங்களுக்கு கேட்கறேன். பட்டியலின சகோதர சகோதரி பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆனா கொடியேற்ற முடியாது. தமிழ்நாட்டுல தான் ஹையஸ்ட். யூபியில இருக்கா, பீகார்ல இருக்கா? இல்ல.
எத்தனை நாளைக்கு இதே இதை பேசி பேசி ஜாதி அரசியல் பண்ணி மத அரசியல் பண்ணி வண்டி ஓட்டுவாங்க. காலைல பத்து மணிக்கு பார்ப்பேன். நன்றியா, நன்றி. வாங்க, கட்சியில் சேர்த்துறவங்கள சேர்த்துருவாங்க. நல்லா வாங்க. ஆனால் இந்த இந்த